வணக்கம். டியர்னஸ் அலவன்ஸ், டியர்னஸ் ரிலீஃப், அதாவது அகவிலைப்படி பென்ஷனர் ஓய்வூதியர்களுக்கு கொடுக்கக்கூடிய அகவிலைப்படி, அது ரிலீஃப்னு சொல்லி கொடுக்குறாங்க. இந்த ரெண்டும் 50%க்குரிய ஆர்டர்ஸு கவர்மெண்ட் போட்டுருச்சு. டிபார்ட்மெண்ட் ஆஃப் எக்ஸ்பெண்டிச்சர் வந்து டிஏக்கு போட்டாங்க. டிபார்ட்மெண்ட் ஆஃப் பென்ஷன் அவங்க வந்து டியர்னஸ் ரிலீஃப், அதாவது பென்ஷனர் கொடுக்க வேண்டியது போட்டாங்க. இந்த பணம் வந்து ஏப்ரல் மாதம், அதாவது மார்ச் சம்பளத்தோடையும் அல்லது அதுக்கப்புறமா அரியர்ஸ் கிடைக்கும். அதே மாதிரி தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் உடனடியாக டிஏ வந்து 50%ஆக ரைஸ் பண்ணி ஆர்டர் போட்டாங்க. ஸோ தமிழ்நாடு கவர்மெண்ட் எம்ப்ளாய்க்கும் 50% டிஏ வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து ஜூலையில் ஏற்கனவே ஒரு ஃபோர்காஸ்ட் போட்டிருந்தேன். ஜூலை 1, 2024லேருந்து என்ன டிஏ வரும், பிப்ரவரி மாத விலைவாசி உயர்வு புள்ளி அது வந்து 5.09, அதாவது 5.09% வந்து போன வருஷம் பிப்ரவரி விலையிலேருந்து இந்த வருஷம் கூடியிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு டேட்டா ஆர்பிஐ ரிலீஸ் பண்ணியிருக்கு. ஸோ அப்போ அதை வச்சு பார்த்தா ஜனவரி பிப்ரவரிக்கு நமக்கு டேட்டா இருக்குன்னு அர்த்தம். அதுபடி வருகின்ற டிஏ, அதாவது ஜூலை 1, 2024 டிஏ அண்டு டிஆர் ரெண்டும் 3%க்கு குறையாமல், அதாவது 50லேருந்து 53% உறுதியாக கிடைக்கும். ஒருவேளை மார்ச்சிலிருந்து ஜூன் வரைக்குள்ள விலைவாசி இன்னும் கொஞ்சம் அதிகமாக கூடினால் 54% வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. அதான் 4% ஹைக் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் குறைந்தபட்சம் வருகின்ற ஜூலையிலிருந்து 3% அகவிலைப்படி கிடைக்கும். நம்ம அடுத்த ஃபோர்காஸ்ட்டை வந்து மார்ச் டேட்டா வந்த பிறகு பார்க்கலாம். பொதுவாக ஏப்ரல் டேட்டா வந்த பிறகு மே ஜூன் ரெண்டு வந்து நம்ம ஒரு ரஃப் எஸ்டிமேட் போட்டு கரெக்டாக இதுதான் வரும்னு சொல்லிடலாம். ஆனால் இப்போதைக்கு 53% வருங்கிறத உறுதியாக சொல்லலாம். அது குறையா வராது, 54 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அடுத்த ஃபோர்காஸ்டில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.